அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சுயத்தை பற்றி, சுயம், நம்முடைய அந்த இயல்பு, நம் எதிர் மீது நாம் வந்து விருப்பம் கொண்டிருக்கிறோம், நம்முடைய உண்மையான குணாதிசயம், நம்முடைய உண்மையான சுயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுயத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த உள் உணர்வை நாம் அதிகப்படுத்தும் பொழுது நமக்கு அந்த சுயமானது, நம்முடைய சுயம் அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு புரிய வரும். அதாவது நம்முடைய தியானங்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய சுயமானது நமக்கு தெரிய வரும். அதாவது சுயம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இயற்கையாகவே என்னுடைய ஒரு ஒரு இயல்பு இப்படி தான், என்னுடைய இயல்பே இந்த மாதிரி தான் அப்படிங்கிறத சுயம்னு சொல்வது. அதாவது என்னுடைய இயல்பு இயல்பை தான் நான் சுயம் என்று சொல்கின்றேன். ஏனென்றால் மனிதன் அந்த அந்த சமுதாயத்தில் மனிதன் பிறரிடம் பழகும் பொழுதும் வாழ்க்கையை நாம் அணுகும் பொழுதும் பிறரிடம் நடித்து தான் நாம் என்ன பண்ணுறோம், வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு உண்மையாக உணர்ச்சியை வெளிப்படுத்தி நாம் வாழ்க்கையை முழுமையாக வாழ்க்கை வாழவே இல்லை. நம்மையும் நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு இந்த வாழ்க்கையும் ஏமாற்றிக்கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உண்மையான சுயம் என்பது இது கிடையாது. நம்முடைய உண்மையான சுயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நாம் முதலில் தனிமையைத்தான் விரும்புவோம். தனிமை என்றால் தனியாக காட்டுக்கு சென்று இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. சமுதாயத்திற்கு மத்தியில் இருந்தாலும் நம் நம்முடைய மனதிற்குள்ளே நம்முடைய அந்த நம்முடைய ஆன்மாவில் நாம் தனிமையில் லயித்திருக்கலாம். அதுதான் முக்கியம். நம்முடைய உண்மையான சுயம் என்பதும் இயல்பு என்பதும் இதுதான். இது இது வந்து நாம் வந்து நம்முடைய நாம் இதுவாகத்தான் இருக்கிறோம். நாம் இதை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அந்த சுயமாகவே அதனுடைய இயல்பாகவே தான் நாம் இருக்கின்றோம். ஆனால் இந்த சமுதாய கட்டமைப்பில் நாம் மாட்டிக்கொண்டு நாம் இன்றைக்கு நம்முடைய சுயத்தை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டோம். அதாவது நாம் நம்முடைய தியானங்களை செய்து நம்முடைய உள்ளுணர்வை பெருக்கிக் கொள்வதன் மூலம் நம்முடைய சுயத்தை நாம் அறிய முடியும். அவ்வாறு அறியும் பொழுது நமக்கு உண்மையான தனிமையின் ஒரு ஒரு ரகசியம், தனிமையின் ஒரு அருமை, தனிமையின் ஒரு ஒரு இன்பமயமான வாழ்க்கை நமக்கு புரிய வரும். நீங்கள் சமுதாயத்தில் இருந்தாலும் ஒரு தனித்துவமான மனிதராக இருப்பீர்கள். ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு மனிதனாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இருப்பீங்க. ஒரு தனித்துவம் வாய்ந்த மனிதராக இருக்கும் பொழுது உங்களிடம் யாரும் என்ன பண்ண முடியாது, உத்தரவு போட முடியாது. பிறர் பிறர் உங்களை அடிமைப்படுத்த முடியாது. எது யார் நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு அற்புதமான வாழ்க்கையாகவும் இருக்கும். நீங்கள் உங்களுக்குள்ளேயே மிகவும் அற்புதமாக அழகாகவும் பெயர் அழகாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த சுயத்தை சமுதாயம் என்பது விரும்புவதில்லை. இந்த சுயமானது சமுதாயத்திற்கு மிகவும் ஆபத்தானது. அதாவது இந்த வழிபாட்டு நெறிமுறைகள், நம்முடைய மரபு சார்ந்த கருத்துக்கள், அரசு அரசியல்கள், இதே போய் இதே இது போன்ற விஷயங்களுக்கு இந்த சுயமானது மிகவும் ஆபத்தானது. அதனால் மனிதன் மனித ஒரு தனி மனிதனை இந்த சமுதாயமானது தன்னுடைய தனித்துவம் மிக்க மனிதனாக மாற்றுவதை விட மாற்றுவதை விரும்பவும் கிடையாது. அவ்வாறு தனித்துவம் மிக்க மனிதனாக மாற்றுவதை விட அதற்கு பதிலாக மனிதனை எவ்வாறு மாற்றிவிட்டாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெர்சனாலிட்டி, தனித்துவம் மிக்க ஒரு பிறரை ஒப்பிட்டு உங்களுடைய பெர்சனாலிட்டி எப்படி பிறரை ஒப்பிட்டு பார்க்கிற வகையில் மனிதனை மாற்றிவிட்டாங்க. பிறரை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உன்னுடைய பெர்சனாலிட்டி அதிகமாக இருக்குது, பிறரை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது உன்னுடைய பெர்சனாலிட்டி கம்மி இருக்குது, அவனிடம் பணம், காரு, பங்களா எல்லாமே இருக்குது, உன்னிடம் எதுவும் இல்லை. அவ்வாறு சமுதாயமானது ஒரு தனி மனி தனி மனிதனை மாற்றிவிட்டது. ஒவ்வொரு மனிதனும் வேலையை பார்க்கிறான் அப்படின்னா அவனுக்கு சம்மந்தமே படித்த ஒரு படிப்பு வேறு, ஆனால் வேலை பார்ப்பது சம்மந்தமே இல்லாத ஒரு வே வேலை. படித்த படிப்புக்கும் வேலை பார்ப்பதற்கும் ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையில் அவன் விருப்பமில்லாத ஒரு துறையில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் ஒரு தனித்துவமான மனிதன் மனிதனை அவனை பற்றி அவனுடைய சுயத்தை பற்றி புரிந்து கொள்ளாத ஒரு காரணம். இன்னொரு காரணம், பிறரின் வற்புறுத்தினால், பிறரின் ஒரு தாக்கத்தி ஒரு தாக் தாக்கத்தினால் வரக்கூடிய ஒரு செயல்கள் தான் காரணம். பிறரின் ஒரு தூண்டுதலால் வற்புறுத்தலால் நாம் செயல்படுவோமே ஆனால் இந்த சமுதாயமும் தனக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை பார்த்து கொண்டு ஒரு குளறுபடியாக மாறிவிடும். இன்றைக்கு சமுதாயம் ஒரு குளறுபடியாக மாறுவதற்கு காரணம் இதுதான்.
இந்த கால இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து மாதிரி இல்லை. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் நிறைய வந்துருச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே தான் சேல்ரி, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம். அப்போ இப்போ உள்ள பசங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு டிகிரியை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஐடி வேலை தான் பார்க்குறாங்க. ஐடியில் சேலரியோட ஸ்டார்டிங்லேயே ஐம்பதாயிரம் தான். அதாவது குறைஞ்சபட்சம் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேலே தான் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு அவங்களுடைய என்ன வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கை வாழும் விதமே மாறுகின்றது. எங்கே போனாலும் பஸ்ஸில் கூட போக மாட்டாங்க, ஃபுல்லாக பைக்கில் தான் போகிறாங்க. பெட்ரோல் போ போட்டுட்டு அவங்க dressing sense, jeans pant shirt, dressing sense எல்லாம் மாறுது. அவங்க முகத்தில் போடக்கூடிய மேக்கப் எல்லாம் மாறுது. அவங்க பழகக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாம் மாறுது. அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் மாறுது. அவங்க தங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மாறுது. வேலை பார்க்கக்கூடிய சம்பளம் அதிகம் வாங்குறா, வேலை பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே மாறுது. அப்போ கையில் வரக்கூடிய பைசாவை வைத்து மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நடைமுறையிலேயே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறான், மாற்றிக்கிட்டான். இப்போ இப்போ பாருங்கள், ஐடி ஃபுல் ஐடி கம்பெனியில் பசங்க எல்லாம் அப்படி தான். இப்போ இந்த மாதிரி ஒரு சொகுசாக வாழ்க்கை வாழ்ந்து விட்டு திடீரென்று என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஐடி வேலை இழப்பு. திடீர்னு ஐடி கம்பெனி என்ன பண்ணுறாங்க, உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி திடீர்னு ஒரு பத்து ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் பத்தாயிரம் மொத்தமாக அனுப்பி விட்டுருந்தாங்க வேலை இல்லை என்று. அப்போ இந்த மாதிரி சொகுசாக வாழ்ந்து பழகிய ஒரு வாலிபனுக்கு, ஒரு இளைஞனுக்கு திடீரென்று பைசா இல்லாத போது அவன் அதற்கு அடிமையாகி விடுகின்றான். அப்போ அவனுக்கு என்ன ஆகுது, ஒரு பஸ்ஸில் பைக்கில் போயிட்டு இருந்தோம், பஸ்ஸில் போகிறது கூட என்ன பண்ணுறான், வெக்கப்படுகின்றான். பைக்கில் பெட்ரோல் போட்டு போயிட்டு இருந்தோம், பைசா இல்லை, வெக்கப்படுகின்றான். நம்ம முன்னாடி ஒரு வீட்டில் தந்தோம், வீட்டில் நம்ம வாடகை கொடுத்து தங்கியிருந்தோம். அப்போ அந்த வீடு மிகவும் பெரியதாக அழகாகவும் இருந்தது. இப்பொழுது தங்குவதற்கு கூட இடம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்படி வாடகை கொடுக்க பைசா இல்லாமல் கஷ்டப்படுகின்றேன் அப்படிங்கிற ஒரு குறைபாடு வந்து விட்டது. காரணம், பழைய வருமானம் இல்லை. ஒன்று வேண்டாம், ஒரு ரேஷன் கடைக்கு போய் ஒரு ரேஷன் அரிசி வாங்குவதே மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு தரக்குறைவாக நிறைய பேர் நினைக்கிறாங்க, வெட்கப்படுறாங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கையானது மக்களுடைய அந்த மாயை, அந்த சொகுசுத்தனமாக வாழ்ந்து மனிதனுக்கு பழகிவிட்டது. அதனால் மனிதன் இப்போது இந்த இயல்பாக ஒரு பழைய காலத்து போல் ஒரு எங்கேயும் நடந்து போவது வருவது, ஒரு இயற்கையான உணவை உண்பது, ஒரு எல்லாரிடம் ஒரு எளிமையாக இருப்பது, எளிமையான வாழ்க்கை வாழ்வது என்பது மிகவும் அரிதாகிவிட்டது, மிகவும் குறைந்து விட்டது அந்த மாதிரி இருப்பது.
அப்போ மனிதனுக்கு சின்ன வயதிலேயே அதிகமான சம்பளத்தை பைசா கொடுத்து பழகுவதனால அவனுக்கு அது போன்ற சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு பின்பு அந்த பணம் இல்லாமல் அவன் கொஞ்சம் வசதி வசதி வாய்ப்புகளோடு வாழ முடியவில்லை என்றால் மிகவும் கடின கஷ்டப்படுகின்றான். இதனால் பார்த்தீங்கன்னா மனிதன் என்ன பண்ணுறான், பிறரின் வற்புறு வற்புறுத்தலுக்கு எளிதாக ஆட்படுகின்றான். எளிதாக அவனுக்கு சொல்கிறத கேட்குறான். இதன் காரணமாக பிறருடைய வற்புறுத்தலுக்கு இணங்க அவன் எல்லா தீய செயல்களிலும் தேவையற்ற செயல்களிலும் ஈடுபடுகின்றான். இளைஞர்கள் தான் வருங்கால வாழ்க்கை. ஆனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களில் தன்னுடைய சொகுசு தன்மையை நீட்டித்து கொள்வதற்காக, அதே வாழ்க்கையை நாம் வாழ்வதற்காக மனிதன் பிறரின் தூண்டுதலுக்கு தூண்டுதலுக்கிணங்க செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். இதுதான் வாழ்க்கை. சமுதாயம் என்பது கெட்டு ஒரு குளறுபடியாக மாறிவிட்டது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அந்த சுயத்தினை அறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உள் உணர்வின் காரணமாக, தியானம் செய்வதன் மூலமாக, உள் உணர்வின் காரணமாக தன்னுடைய சுயம் அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் மிகவும் நேர்மையாகவும் மிகவும் ஒரு பேர் அமைதியுடனும் பேர பேரழகாகவும் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளலாம். மிகவும் தனித்துவமிக்க மனிதனாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.